Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome to explorewithmuthu. Karthigai Deepam வரப்போகுது, இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் ஒர்க் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பழைய விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது, ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது, காற்று எவ்வளோ அடித்தாலும் அணையாமல் விளக்கு எப்படி பண்ணுறது, தண்ணியிலேயே மிதக்கிற மாதிரி விளக்கும் பண்ண போகிறோம். அதே மாதிரி எண்ணெய் நிறைய குடிக்காமல் எப்படி விளக்கேற்றுறது, தண்ணியில் எரியக்கூடிய விளக்கு, விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா கீழே எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், இல்லை என்னெல்லாம் பண்ணால் ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே ஒரு பேப்பரில் ஒன் டு சிக்ஸ் வரைக்கும் நம்பர்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இந்த ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விளக்கு நான் ஏற்றி வைக்க போகிறேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அது என்ன விளக்கு, எதுக்கு ஏற்றி வைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அது போக நான் ஒரு ரெண்டு பத்தி ஏற்றி வைக்கிறேன். அது எதுக்காக ஏற்றி வைக்கிறேன்றதும் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து விளக்கெல்லாம் எடுத்து அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போது போன வருஷம் நான் ஏற்றி முடித்து அதை அப்படியே நான் பேக் பண்ணி வச்சுருந்தேன். அந்த விளக்கெல்லாம் நான் இப்போ எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து உங்கள் விளக்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, சோடா உப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கூடவே வந்து டிடர்ஜென்ட் பவுடர், நம்ம வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன். அப்புறம் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அந்த ஒரு லெமனையும் அப்படியே உள்ளே புழிஞ்சு விட்டுருங்க. இதை புழிஞ்சிட்டு அப்படியே இந்த தோலையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ புழிஞ்சு விட்டாச்சு. இதை அப்படியே நான் வந்து அடுப்பில் ஏற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன் இந்த தண்ணியை. இப்போ நல்லா இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நான் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணலை. ஆஃப் பண்ணாமையே ஒவ்வொரு விளக்காக நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். விளக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இப்போ இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு இந்த ஆயில்லாம் வெளியே வர்றது நல்லாவே தெரியும். பழைய ஆயில்லாம் ஒட்டியிருக்கும் இல்லையா, அது எல்லாமே அப்படியே இந்த ஓரத்தில் வர்றது பாருங்கள். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம கொஞ்சம் திரியெல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
திரி வந்து நீங்கள் டைரெக்டாக கடையில் வாங்குகிற திரி எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சைஸாக இருக்கும். நீங்கள் வீட்லேயே நம்ம சாதாரணமாக அந்த காட்டன் இருக்கும் இல்லையா, பஞ்சு, அதை வச்சு ரொம்பவே ஈஸியாக திரி திரிச்சிடலாம். இந்த மாதிரி இதுக்கு ஒரு பத்தி குச்சி இருந்தாலே போதும். நம்ம பத்தி இருக்கும் இல்லையா, அந்த மருந்தெல்லாம் வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் திக்காக வேணுமா, தின்னாக வேணுமா, நீளம், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த பத்தி குச்சியோட ஒரு கார்னர் எடுத்துக்கிட்டு
அந்த பஞ்சில் இப்படி வச்சு இப்படி நல்லா ஒரே டைரெக்ஷனாகவே நீங்கள் இப்படி சுருட்டும் போது உங்களுக்கு அந்த திரிஞ்சு நல்லா வந்துடும். ஒரு த்ரீ டைம்ஸ் இப்படி ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கனாலே போதும். அதுக்கு மேலே பண்ணாதீங்க, அந்த குச்சியோடு சேர்ந்து ஒட்டிக்கிடும், திரி அப்புறம் வெளியே வராது. ஸோ இப்போ இந்த திரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து இப்போ வந்து இந்த பால் திரி, கீழே பால் மாதிரி இருக்கும், மேலே அந்த திரி மட்டும் வரும் இல்லையா, அந்த திரியும் ரொம்ப ஈஸி தான். இந்த கொழக்கட்டை பிடிப்போம்ல அந்த மாதிரியே பிடிச்சு அதையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மேலே இருக்கிற திரி ரொம்ப நீளமாக வந்துருச்சுன்னா லைட்டாக அதை வந்து ஒரு சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி திரி, இந்த பால் திரி, இந்த மாதிரி நீளமான திரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு முன்னாடியே ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஃபுல்லாக அதில் மூழ்கிற அளவுக்கு அந்த எல்லா திரிலையும் படுற மாதிரி ஊற்றிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு திரியாக டக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம விளக்கெல்லாம் உள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆயிலெலாம் போயிடுச்சு. லைட்டாக இதை வந்து நல்ல தண்ணியில் தேய்ச்சோன்னா நம்மளுக்கு இந்த பிளாக்குமே இப்படி தொட்டோன்னே வருது பாருங்கள். இதோ எல்லாமே சூப்பராக வருது. அப்போ நம்ம அந்த ஸ்க்ரப்பரை போட்டு லைட்டாக தேய்ச்சோன்னாலே இது ஃபுல்லாகவே போயிடும்.
விளக்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது காய வச்சு எடுத்துருங்க. இது எல்லா ஒர்க்கையுமே நீங்கள் வந்து ப்ரீவியஸாகவே பண்ணி வச்சுருங்க. இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் விளக்கேற்றுறதுக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் நம்பர்ஸ் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து எதுக்குன்னு பார்த்துடலாம். இப்போது நம்பர் ஒன், இந்த ஃபஸ்ட்டு விளக்கு வந்து என்ன அப்படின்னா, விளக்குக்கு பின்னாடி அப்படியே மைதா மாவை வந்து நான் அப்படியே எப்பயும் போல் நம்ம சப்பாத்திக்கு உருட்டுவோம்ல அந்த மாதிரியே உருட்டி அதை வந்து ஒரு லேயராக விளக்குக்கு பின்னாடி வச்சுருக்கேன். இது எதுக்காக வைக்கிறேன்னா எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு. இதெல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணுறோம் நம்ம. இந்த ஒன் டூ சிக்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணுறோம். எது ஒர்க் ஆச்சு எது ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நம்ம பார்க்கலாம். மைதா மாவை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை விளக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அது கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா மைதா மாவை நல்லா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு ஒவ்வொரு விளக்குக்கு கீழவும் வச்சுருங்க. வச்சு நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு விளக்கை ரெடி பண்ணி வச்சிடுறோம். இப்போ அடுத்து ரெண்டாவதாக ஒரு விளக்கு எடுக்கிறோம். செகண்ட் இது என்னென்னா, பின்னாடி வந்து நான் நம்ம நெயில் பாலிஷ், நீங்கள் நிறையா வீடியோஸ்லேயோ இல்லைனா கேள்விப்பட்டிருப்பீங்க, நெயில் பாலிஷ் தடவுனா வந்து எண்ணெய் கசியாது அப்படின்ட்டு. அதையும் செக் பண்ணி பார்த்துருவோமே எதுக்கு.
அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பின்னாடி நான் இப்போ இந்த நெயில் பாலிஷை சும்மா வீட்டில் இருக்கிற ஒரு கலர் எடுத்து நான் அப்படியே அடிக்கிறேன். பின்னாடி இருக்கிற ஏரியா ஃபுல்லாத்தையும் நான் இப்போ கவர் பண்ணிடுறேன் அந்த நெயில் பாலிஷை வச்சு. ஸோ இதுதான் அந்த ரெண்டாவது விளக்கு. மூணாவதாக ஒரு விளக்கு வைக்கிறோம். அது என்னென்னா ஆல்ரெடி பெயிண்ட் பண்ணது நான் வந்து கடையில் வாங்கினது. உள்ளே பார்த்திங்கன்னா பிங்க் பண்ணியிருக்காங்க, வெளியே வந்து அந்த ஒரு கோல்டனில் ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த மூணாவது விளக்கு, ஆல்ரெடி உள்ளே பெயிண்ட் பண்ண விளக்கு. ஸோ இந்த விளக்குல ஏற்றும் போது நம்மளுக்கு என்ன கசியுதா கசியலையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், அதையும் செக் பண்ண போகிறோம். இதுதான் மூணாவது. இப்போது நாலாவது விளக்கு என்னென்னா, ஒரு சிலர் நினைக்கலாம் விளக்கு கீழே இருக்கும்போது வந்து கசியும், இந்த மாதிரி ஒரு இந்த குத்து விளக்கெல்லாம் கொஞ்சம் இப்படி மேலே இப்படி வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரியும் அகல் விளக்கு விற்கிது, அதையும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த விளக்கையும் எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் ஃபோர்த் விளக்கு, இதையும் நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து அஞ்சாவது விளக்கு எதுக்காக வச்சுருக்கோன்னா, அதில் வந்து திரியை நம்ம வந்து இந்த பால் மாதிரி திரி செஞ்சு உள்ளே போட்டு ஏற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏற்றி பார்ப்போம். நம்ம வந்து அந்த மூக்கில் ஏற்றாமல், அகல் விளக்கோட மூக்கில் ஏற்றாமல் அந்த பால் மாதிரி திரியை ரெடி பண்ணிவிட்டு அதை உள்ளே போட்டு ஏற்றி பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஏற்றும் போது எண்ணெய் கசியுதா இல்லையான்றதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஆறாவதாக நான் வந்து ஒரு பெரிய விளக்கு எடுத்துக்கிறேன். அது எதுக்காகனா தண்ணி ஊற்றி அது மேலே எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்றி பார்க்கலாம். அந்த மாதிரி ஏற்றும் போது ஒர்க் அவுட் ஆகுதா, எண்ணெய் கசியுதா, இல்லை வேறு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க போகிறோம். மொத்தமாக ஆறு விளக்கு. இப்போ இந்த எல்லா விளக்குலையுமே நான் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடுறேன். அந்த விளக்கில் நான் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றிடுறேன். ஃபஸ்ட்டு தண்ணியால் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்து எண்ணெயை வச்சு ஃபில் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்மளுக்கு ஆறு விளக்குமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம திரியெல்லாம் எடுத்துக்கிறோம். திரி போடுறதுக்கு முன்னாடி எல்லா திரியிலையும் கொஞ்சமாக ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிட்டு எல்லா திரியும் மூழ்கிற அளவுக்கு அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முதல்ல இருக்கிற நாலு விளக்கில் வந்து நான் எப்பயும் போல் நம்ம திரிச்சோம்ல திரி, நீளமான திரி, அதை வந்து நான் நாலு விளக்கில் போட்டுக்கிறேன். அஞ்சாவது இதில் வந்து நம்ம பால் மாதிரி செஞ்ச அந்த திரியை வந்து நான் உள்ளே போடுறேன். அப்படியே போட்டு அந்த திரி அந்த காம்பை வந்து வெளியே தெரிகிற மாதிரி அப்படியே நேராக நிற்கிற மாதிரி நான் வச்சிடுறேன். இப்போ நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த ஆறாவது விளக்கு வந்து தண்ணி ஊற்றி அது மேலே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து திரியை போடணும். வந்து அந்த பால் திரி தான் போட போகிறோம். இதுலேயுமே டைரெக்டாக நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா அடியில் தண்ணி இருக்கிறனால பஞ்சு ஃபுல்லாகவே கீழே இறங்கிடும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு சில்வர் ஃபாயில் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கடைகளில் கிடைக்கும் இல்லையா சில்வர் ஃபாயில் பேப்பர், அப்படி இல்லைன்னா நார்மலான பிளாஸ்டிக் கவர் கிடைச்சாலுமே ஓகே தான். வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று சில்வர் ஃபாயில் பேப்பருக்கு போயிடுங்க. அப்படி இல்லை நான் எப்பயுமே இந்த மாதிரி நான் அடிக்கடி வீட்டில் ஏற்றுவேன், டெய்லியுமே வந்து நான் வீட்டில் விளக்கு இந்த மாதிரி ஏற்றி வைப்பேன் அப்படிங்கிறவங்க நம்ம இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் வாங்குவோம்ல, அதில் வந்து ஒரு தட்டு ஒன்று வரும் தெரியுமா, குட்டியாக. அந்த மாதிரி தட்டில் நடுவில் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து லாங் டைம் யூஸ், அது வந்து கெட்டே வீணாகவே ஆகாது. அது நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கிடலாம். வந்து இன்றைக்கி இந்த சில்வர் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கிறேன். அதை வந்து நாலாக மடித்து குட்டியாக கட் பண்ணிட்டோன்னா ஒரு நம்மளுக்கு நடுவில் ஒரு ஹோல் கிடச்சிரும். ரொம்ப பெருசாக ஓட்டை போட்டுறாதீங்க, பஞ்சு வந்து கீழே விழுந்துடும். அதுக்குள்ளே நம்ம இந்த பஞ்சு திரியை வந்து உள்ளே நுழைச்சி இன்சர்ட் பண்ணி அந்த பால் மாதிரி இருக்கிறத வந்து அப்படியே எண்ணெயில் மிதக்க விட்டுடுறோம். இது கூடவே நான் சொல்லியிருந்த மாதிரி ரெண்டு பத்தியை நான் ஏற்றி வைக்கிறேன். அது என்ன அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். நான் வந்து ரெண்டுக்காக நான் ஒரு இதில் வந்து நெயில் பாலிஷ் மார்க் பண்ணிவிட்டு அதை நான் ஏற்றி வைக்கிறேன். ஒரு இது வந்து அப்படியே நம்ம நார்மல் பத்தி, இன்னொரு இதில் ஒரு பொருள் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், அது என்ன எதுக்குங்கிறத நான் வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பத்தியும் நம்ம ஏற்றி வச்சுட்றோம். எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நான் இந்த விளக்கெல்லாம் ஏற்றி நான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொதுவாக இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம அதில் வந்து மஞ்சளோ சந்தனமோ அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே குங்குமம் தேய்ப்போம் இல்லையா? அது வந்து நம்ம ஒரு விளக்கு ரெண்டு விளக்குனா பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம நிறைய விளக்கு ஏற்றுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு பிளேட்டில் நீங்கள் மஞ்சளை கொட்டி தண்ணியில் கரைச்சி எல்லா அகல் விளக்கையும் உள்ளே முக்கி எடுக்கும்போது இது ஒரு மாதிரி புதுசாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து விரலில் தொட்டு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும், ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக புதுசாக இருக்கும். அடுத்து நீங்கள் அது மேலேயே குங்குமம் வைக்கிறதுக்கு விரல்லையும் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்ஸை எடுத்துக்கோங்க, நம்ம நார்மலான இயர் பட்ஸு. அதை தண்ணியில் டிப் பண்ணதுக்கப்புறமா குங்குமத்தில் தொட்டு இந்த மாதிரி வச்சுட்டு வந்திங்கன்னா அவங்க கையிலையும் அழுக்காகாது. ரொம்ப அதுவும் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். நம்ம ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். ரெண்டு விளக்குலேயும் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு விளக்கில் எப்பயும் போல் வந்து திரி போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது விளக்கில் வந்து யூ ஷேப்பில் அந்த திரியை மடித்து நல்லா கொஞ்சம் நீளமான திரியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை யூ ஷேப்பில் மடித்து ரெண்டு ஓரங்களையும் ஒன்றா சேர்த்து சுருட்டி விட்டுறேன். சுருட்டி விட்டு இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது விளக்கு நல்லா நின்று எரியும், ரொம்ப நேரத்துக்கு எரியும். இந்த மாதிரி ஏற்றும் போது இல்லையா, அது அதை விட சின்னதான ஒரு அகல் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி மூடி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே நின்று எரியும். அந்த ஒளி வந்து ரொம்ப அழகாக தெரியும். நீங்கள் நிறைய கோவிலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு விளக்குக்கு மேலே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு காற்றையுமே இது வந்து தாங்கும். ரொம்ப காற்றடிச்சா அணைஞ்சிரும், ஓரளவுக்கு காற்றையும் இது வந்து தாங்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு மெத்தடில் நம்ம விளக்கேற்ற போகிறோம். இந்த விளக்கு நீங்கள் வந்து எவ்வளோ காற்றடிச்சாலும் இந்த விளக்கு வந்து அணையவே அணையாது.
நம்ம வீட்டில் இருக்கிற நார்மலான சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. உங்களோட விளக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு அந்த பின்னை நல்லா நீட்டமாக்கி விட்டுருங்க. அதை இந்த மாதிரி விளக்கில் குறுக்க போட்டுட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வழியாக திரியை விட்டு வெளியே எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த திரியில் விளக்கு ஏற்றி பாருங்கள். விளக்கு வந்து ரொம்ப நல்லா பிரகாசமாக எரியும். இது நீங்கள் வெளியே வீட்டு வாசலில் ஏற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குமே. நான் வேஸ்ட் பண்ணுறது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் வாசலில் ஏற்றுறதுக்கு மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். விளக்கு அணையவே அணையாது, எவ்வளோ காற்றடிச்சாலும். கரெக்டாக அது என்னன்னு தெரியாது. எப்பயும் நம்மளுக்கு இந்த தீபம் டைமில் மட்டும்தான் காற்று பயங்கரமாக அடிக்கும். மற்ற நாள் கூட காற்றடிக்குதோ இல்லையோ, தீபம் டைமில் காற்று ரொம்பவே இருக்கும். அதனால் இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இங்கே மொத்தம் ஆறு ஏழு எட்டு ஒம்பது விளக்கு இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து காற்றடிச்சா எதெல்லாம் அணையுது, எது வந்து அப்படியே விளக்கு எரியுதுன்னு மட்டும் பார்ப்போம். இல்லை அப்படியே வீசுகிறேன் பாருங்கள். அப்படி வீசும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் அணைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம புதுசாக ஏற்றி வச்சோம் இல்லையா, நம்ம வந்து விளக்குக்கு மேலே விளக்க ஒரு கவுந்தி போட்டோம், அதுவும் அணைஞ்சிருச்சு. ரெட்டை திரியாக போட்டு வச்சதும் அணைஞ்சிருச்சு. அடுத்து இந்த ஃபைவ் சிக்ஸு அப்புறம் இந்த பின்னு வச்சு ஏற்றிருந்தோம் பார்த்திங்களா, அது பார்த்திங்கன்னா அணையவே இல்லை. இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் வேகமாகவே வந்து காற்று அடிக்கிறேன். இந்த ஆறாவது விளக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அணையிற மாதிரி போயிட்டு போயிட்டு வருதே தவிர அது அணையவே இல்லை. இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் ஃபைவ், நம்பர் சிக்ஸ், அப்புறம் இந்த ஊக்கு போட்டு ஏற்றுறது. இந்த ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் எதுலெல்லாம் என்ன கசிஞ்சிருக்கு கசியலன்னு செக் பண்ணிவிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவை வச்சு பண்ணிடலாம் இல்லையா, அதில் வந்து எண்ணெய் கசியவே இல்லை. அந்த பேப்பரில் இருக்கிறது வந்து கொஞ்சமாக தண்ணி தான் அது அடியில் இருக்குது. இந்த மைதா மாவுலேருந்து ஈரம் கோர்த்துருக்கோம் இல்லையா, அதுதான். ஸோ அந்த மெத்தட் ஓகே நம்மளுக்கு. நம்பர் டூ, நெயில் பாலிஷ் அடித்தோம் இல்லையா, அதில் எண்ணெய் கசியுது, ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணாதீங்க. அடுத்ததாக நம்பர் த்ரீ, கடையில் வாங்கும்போதே வந்து நம்மளுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அது அதுவும் ஒர்க் அவுட்டே ஆகலை. எண்ணெய் நல்லாவே வெளியே வந்திருக்கு. நெயில் பாலிஷாவது ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் வந்திருக்கு. ஆனால் நம்பர் த்ரீயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாகவே வடிஞ்சிருக்குது. ஸோ அந்த மெத்தடும் ஃபெயிலியர் தான், ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்ததாக நம்பர் ஃபோர், நம்ம வந்து கீழே கொஞ்சம் ஏற்றி இருக்குது பார்த்திங்களா அந்த தீபம், கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து அதுக்கு மேலே அகல் வருதுல்ல, அதுலேயுமே எண்ணெய் வடியுது. நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா, இந்த ஃபஸ்ட்டு நாலுலேயுமே வந்து நம்ம திரியை அதோட மூக்கில் தான் ஏற்றிருக்கோம், அது வழியாக தான் எண்ணெய் வடியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்பர் ஃபைவ் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம அடியில் எதுவுமே வைக்கல, மைதா மாவோ இல்லைன்னா நெயில் பாலிஷோ பெயிண்ட்டோ எதுவுமே பண்ணல. ஆனால் எண்ணெய் வடியலை. அந்த எண்ணெய் வந்து நான் தெரியாமல் கொட்டின எண்ணெய் தான் அது. மற்றபடி அகல்ல இருந்து கொஞ்சம் கூட எண்ணெய் வடியவே இல்லை. நம்ம இந்த மாதிரி வச்சு விளக்கேற்றும் போது கண்டிப்பாக எண்ணெய் வந்து கசியலை. So number five is okay. அந்த திரியை வந்து பால் மாதிரி போட்டு நடுவில் வச்சு ஏற்றும் போது எண்ணெய் கசியவே கசியலை. இந்த மெத்தடை நம்ம கண்டிப்பாக இந்த தடவை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக நம்பர் சிக்ஸ் வந்து தண்ணி ஊற்றி எண்ணெய் எண்ணெய் ஊற்றி அது மேலே நம்ம எரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். அது சுத்தமாகவே எண்ணெய் இல்லைங்க. சூப்பரான இதுவாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பாப்பாவோட ஸ்கூலில் வந்து தீபாவளிக்கு கொடுத்தாங்க இந்த விளக்கு. நான் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். சரி, இப்போ அடுத்ததாக இந்த பத்தி என்னன்னு தானே பார்க்குறீங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்கா? அது வேறு ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த நெயில் பாலிஷ் அடித்த பத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்று எரியுதா? இந்த நெயில் பாலிஷ் பண்ணாமல் ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, ரைட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எரிஞ்சு முடிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து ரோஸ் வாட்டர், அதாவது நம்ம பன்னீர் இருக்கும்ல, பன்னீரை வந்து தடவிட்டேன். பத்தியில் நல்லா தடவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் காய வச்சுட்டேன். காய வச்சு ஏற்றும் போது அந்த பத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமும் எரியுது. இன்னொன்று ரோஸ் வாட்டர் தடவி இருக்கிறனால வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் கொஞ்ச நாளாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எப்போ பத்தி வாங்கிட்டு வந்தாலும் உடனே அதில் வந்து ஒரு காட்டன் எடுத்துக்கிட்டு ரோஸ் வாட்டரை டிப் பண்ணி அப்படியே லைட்டாக நீங்கள் அதில் வந்து தேய்ச்சிருங்க. ரொம்பலாம் அப்படியே முக்கி எடுக்கணும்லாம் கிடையாது. லைட்டாக தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் காய வச்சிங்கன்னா அந்த பன்னீர் ஃபுல்லாகவே காஞ்சிரும், அந்த ரோஸ் வாட்டர் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் அந்த கவரில் போட்டு வச்சுருங்க. வச்சு யூஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நீங்கள் லைவாகவே பார்க்கலாம் இந்த ரிசல்ட்டை. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேரும் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்ததாக நிறைய பேர் நீங்கள் வந்து உருளிலெல்லாம் வந்து பூவெல்லாம் போட்டு வைப்பீங்க இல்லையா, அதில் வந்து நம்ம ஃப்ளோட்டிங் விளக்கு, அதாவது அப்படியே தண்ணியிலேயே மிதக்கும் இந்த விளக்கு, அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் எப்பயும் பூவெல்லாம் போட்டு வைப்பீங்கள்ல உருளி, என்கிட்ட அது இல்லை, நான் அதனால் சும்மா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ அந்த கண்டெய்னர் ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபுல்லுக்கும் கொஞ்சம் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கம்மியாக தண்ணி எடுத்திருக்கேன் நான். எப்பட்றா ஃப்ளோட்டிங் விளக்கு, விளக்கு எப்படி ஃப்ளோட் ஆகும், வெயிட்டுக்கு கீழெல்லாம் இறங்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, உள்ளே வந்து ஒரு டம்ளரை கமுத்தி வச்சிட்டேன் நான். உங்களோட உருளி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன உருளி தான் இருக்குது அப்படின்னா குட்டி கிண்ணம் இருக்கும் இல்லையா, அதை கவுத்தி வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஒரு வாழை இலையை போட்டுருங்க, அது மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அது மேலே நீங்கள் எப்பயும் போல் விளக்கு ஏற்றி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த டம்ளர் மேலே வச்சுருங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா பார்க்குறதுக்கு அப்படியே விளக்கு என்னமோ அந்த வாழை இலை மேலே அப்படியே ஃப்ளோட் ஆகுற மாதிரியே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களால கண்டே பிடிக்க முடியாது, நிஜமாலுமே விளக்கு மிதந்துட்டு தான் இருக்கு போல் அப்படின்னே நினைப்பாங்க.
அந்த டம்ளர் தெரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சுற்றி பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிடுங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இது மேலேயே என்ன பண்ணுறேன்னா, நம்ம தண்ணி ஊற்றி ஒரு விளக்கு கடையிலலாம் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குதே, அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அந்த விளக்கெல்லாம் வந்து, ஆனால் இன்னுமே அது நல்லா தான் இருக்குது. அதை வந்து நான் இப்போ ஏற்ற போகிறேன். நீங்கள் அந்த விளக்கு வந்து கடையில் வாங்கும்போது நம்ம எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணியெல்லாம் வாங்க முடியாது, கடைக்காரங்களும் விட மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஈஸியான வழி என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு விளக்கையும் நடுவில் ஒரு ஆணி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த விளக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஃபிங்கர்ஸை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும். ஸோ இப்போ அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி பார்க்குறோம், எல்லாமே எவ்வளோ சூப்பராக எரியுதுல. அந்த ஆறு விளக்குலேருந்து நான் ஒரு மூணு விளக்கு எடுத்து இந்த தண்ணிக்குள்ளார நான் ப்ளேஸ் பண்ணிடுறேன், இந்த உருளியில் வச்சிடுறேன். இந்த நம்ம விளக்குலேருந்து எண்ணெய் கசியறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா, எதையாவது நீங்கள் அடியில் வச்சு ஏற்றிக்கோங்க. பேப்பரோ அட்டையோ வைக்கும்போது அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இதே இது இலை, இந்த மாதிரி இலையை வச்சிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வாழை இலையை விட செம்பருத்தி இலையோ இல்லைனா அரச மரத்தோட இலை ஏதாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதை வச்சு பாருங்கள். அது மாதிரி கோலத்தை சுற்றி வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணெய் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஐடியா சொல்கிறேன். என்னென்னா, பெரிய விளக்காக எடுத்துக்கோங்க. பெரிய விளக்கை நார்மலாக எதுவுமே உள்ளே வைக்காமல் அதுக்குள்ளே வந்து குட்டி விளக்கை வச்சு அதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி எப்பயும் போல் திரி போட்டு விளக்கேற்றும் போது எண்ணெய் அப்படியே கசிஞ்சாலும் அந்த பெரிய விளக்கில் தான் இருக்கும். இந்த குட்டி கிளாஸ் shorts உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிமார்ட் ஷாப்பிங் இந்த கிச்சன் யூட்டென்சில்ஸ் எல்லாமே வீடியோ போடும்போது இந்த ஷார்ட்ஸை பற்றி சொல்லியிருந்தேன் நான். அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை தரேன், மேலே ஐ ஐ கார்ட்லேயும் நான் வந்து அதோட லிங்க்கை தரேன், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இதில் வெறும் தண்ணி எண்ணெய் மட்டும் இல்லாமல் அது கூட இன்னும் சில பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர், நம் அது கூடவே கிராம்பு கிராம்பையும் நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறமா கலருக்காக வீட்டில் இருக்கும் இல்லையா கேசரி பவுடர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஆரஞ்சு தான் இல்லை, வேறு ஏதாவது ஃபுட் கலர்ஸோ இல்லை உங்களுக்கே வேறு ஏதாவது க்ரியேட்டிவாக ஏதாவது தோணுச்சுன்னா கூட நீங்கள் அதையும் சேர்க்கலாம். கூடவே ஏதாவது வீட்டில் எசென்ஷியல் ஆயில்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இந்த லாவெண்டர் ஆயில் அந்த மாதிரி வேறு ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றும் போதே எவ்வளோ அழகாக அந்த கலர் வந்து எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். கிளாஸாக இருக்க இருக்கிறனால அந்த கலர் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது நம்ம வந்து கார்த்திகை தீபம்னு இல்லை, சும்மாவே டெய்லி ஏற்றி வச்சாலே அதை பார்க்கும்போதெல்லாம் மைண்டுக்கு ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.
இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக விளக்கை வாஷ் பண்ணுறதுலேருந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறது, ஏதோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையாமல் இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் எதெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி இதில் எதெல்லாம் யூஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் கோலம் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக படித்து பார்த்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். எல்லாருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். explorewithmuthu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க. Thank you.